நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம்.
எல்லோரும் வணக்கங்கள்.
வலம்புரி நாங்கள் இதுக்குள்ள உள்ளடுவோம். எதுக்குள்ள? ஆசிய தலையங்கத்துக்குள்ள அறிஞர் கருத்தோண்டு வந்திருக்கின்றேன்.
ம்.
எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் ஒவ்வொருவரிடமும் நல்ல நல்லவைகளை காண்பதை இனிமையான தன்மையாகும். எப்ப என்ன சூழ்நிலை இருந்தாலும் ஒவ்வொருவரிடமும் நாங்கள் என்ன செய்யணும்? நல்லவையை தான் காணணும். சும்மா கெட்டவையை எடுத்து வச்சு கொண்டு கதைக்கக்கூடாது.
ம்.
நல்லவையை காணணும் என்றால் அதுதான் இனிமையாக இருக்கும். ஆசிய தலையங்கத்துக்கு இந்த தலைப்பு பார்ப்போம். யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரும் ஜனாதிபதியிடம் எடுத்து கூறுங்கள். ஆசிரியர் சொல்லிக்கிறேன், என்ன சொல்ல போறேன்னு பார்ப்போம்.
இன்றைக்கு வாராடான ஜனாதிபதி.
வாரர் பின்னேரம்.
ம்.
இனப்பிரச்சினைக்கான தீர்வு என்பது புதிய அரசியலமைப்பின் மூலம் எட்டப்படும் என ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கவின் அரசாங்கம் உறுதிபட தெரிவித்து வருகிறது.
ம்.
புதிய அரசியலமைப்பு மலரும், தமிழ் மக்களுக்கு தீர்வு கிட்டும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அண்மையில் தெரிவித்திருந்தார்.
ம்.
சொன்னவர் தவிர இதே உத்தரவாதத்தை ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க, பிரதமர் கருணை ஆகியோரும் கூறி வருகின்றனர். இப்போ ஏதோ செய்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, புதிய அரசியலமைப்பு வருவதற்கு முன்னதாக தீர்க்கப்பட வேண்டிய தமிழ் மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் நிறையவே உள்ளது.
ம்.
அடிப்படை முதல் கணக்கே இருக்கு. அதில் இராணுவத்தின் ஆக்கிரமிப்புக்குள் இருக்கக்கூடிய நிலங்களை விடுவித்தல், போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டுள்ள வீதிகளை திறந்து விடுதல், வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுதல் என பல்வேறு பிரச்சனைகள் உள்ளன.
ம். ம்.
இதுதான் மனுஷனுக்கு உண்மை அடிப்படை என்ன.
அடிப்படை.
இதில் கடந்த முப்பத்தஞ்சு வருடங்களாக இராணுவ உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் அகப்பட்டிருந்த வயாவளானுக்கு அப்பாற்பட்ட பலாலி வீதி பொதுமக்களின் பாவனைக்கு திறந்து வைக்கப்பட்டமை வரவேற்கப்பட வேண்டியது வேண்டியது.
வாழ்த்துக்கள்.
ஆனால் இப்படி போகணும், இப்படி போ பண்ணணும்.
ம். ம்.
ம் குறித்த வீதி கடும் நிபந்தனைகளுடன் திறந்து விட்ட விடுபட்டாலும் கடந்த கால அரசாங்கத்தில் செய்யாமல் தவிர்த்து வந்ததை அன்ற அரசாங்கம் நிபந்தனைக்குடனாவது திறந்து விட்டமை வரவேற்கத்தக்கதான விஷயம்தான், உண்மைதான்.
ம். வரவேற்கிறோம்.
ஏண்டா மற்றவர்கள் திறக்காம இருந்ததை இப்படி நிபந்தனை விதிச்சாலும் பரவாயில்ல, பேர் சொல்றேன் என்ன திறந்தாங்க நிபந்தனை வச்சா அப்படித்தான் சாடி சொல்றோம். அப்படியெல்லாம் சொல்லப்படாது, நல்லதை தான் கதைக்கணும்.
ம்.
என்ன திறந்து விட்டதே பெருங்காரியம்.
பெரிய விஷயம்.
அதேவேளை இன்று பதினேழு ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு வருகை தர உள்ளார்.
ம். ம்.
உள்ளூராட்சி சபை தேர்தல் பிரசாரத்தின் பொருட்டு அவர் வருவதாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் நாம் அவரிடம் எடுத்து கூற வேண்டிய விடயங்களை முன்னிலைப்படுத்துவது அவசியம்.
ம். ம்.
அந்த வகையில் யாழ்ப்பாணம் கொட்டடி மீனாட்சிபுரத்தில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு சொந்தமான ஒன்றரை ஏக்கர் நிலத்தை இராணுவம் தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்துள்ளது.
எங்கடா யாழ்ப்பாணம் கொட்டடி மீனாட்சிபுரம் பத்தி அங்காரு அது கிட்ட கிடக்கு ஆஸ்பத்திரி கிட்ட பத்தியோ அதை இராணுவம் வச்சிருக்கான்.
ம். ம்.
ஐயோ, கடந்த இருபது வருடங்களாக இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய யாழ் போதனா வைத்தியசாலை குறித்தான காணியை யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்திடம் கையளிப்பதற்கு ஜனாதிபதி அன்ற உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன் எங்கிட்ட ஐயாவுக்கு தெரியாது? சத்தியமூர்த்தி சார் கண்ணு கேட்கல அதை பற்றி என்ன ஒரு நாளும் கேட்டவரே தெரியல.
ம். தெரியல. ம்.
இதே போன்று யாழ்ப்பாணம் கீரிமலையில் உள்ள சட் சட்டையம்மா மடம், ஆதிசிவன் ஆலயம் அமைந்த இடம், காங்கேசந்துறை தல் செவன ஹோட்டல் அமைந்துள்ள சுக்கிரவார சத்திர மடத்து நிலம் உட்பட படையினரின் ஆக்கிரமிப்புக்குள் இருக்கக்கூடிய பொதுமக்களின் காணிகளையும் உடனடியாக விடுவிப்பதற்கு ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க நடவடிக்கை எடுத்தாக வேண்டும்.
ம். ம். இவ்வளோ விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? நீங்கள் நினச்சி கொண்டிருக்கீங்க அங்கே
பலாயில் அமைச்சுக்கிறாங்க.
<laughs> நிறைய இடத்துல இருக்கு.
அட கொட்டடியிலே ஆஸ்பத்திரி காணியும் கிடக்காமடாப்பா.
ம்.
எடப்பா என்னடா ஆசிரியர் நன்றி.
ம்.
எனக்கு உண்மையா எங்களுக்கு தெரியாது இப்படி எல்லாம் எங்களுக்கு எங்களுக்கு இந்த இது தெரியும் கீரிமலை பிரச்சனை, இது இந்த சடையம்மா இது என்னடாப்பா.
ம்.
ஆ இது பற்றி ஜனாதிபதியிடம் ஆளுந்தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஐயா ஆளுந்தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறீர்கள், எத்தனை பேர்?
ம். <coughs> ம்.
மூன்று பேர், அமைச்சர் ஒன்று நான்கு பேர் இருக்கிறீர்கள்.
ம். ம்.
தயவு செய்து எங்களுடைய ஆசிரியரின் கருத்தை கருத்தில் கொள்ளுங்கள்.
ம்.
என்ன என்னட்ட தமிழ் மக்கள் குறித்தானது, தமிழ் மக்கள் அதை பெறணும் இல்லையே? ம் அப்ப பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடக்கு மாகாண ஆளுநர் ஆகியோர் எடுத்து கூறி, ஆளுநர் ஐயாக்கு சரி ஒருக்கா சொல்லுங்க உண்டு, எமது மக்கள் எதிர்நோக்கின்ற அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும்.
ம். ம்.
இது விடயத்தில் எந்தவித தாமதங்களுக்கும் இடையும் வைக்காமல் உடனடியாக நில விடுவிப்புக்கு ஜனாதிபதி ஆந்திரா உத்தரவிட வேண்டும் என்பது தமிழ் மக்களின் கோரிக்கையாகும். தமிழ் மக்களின் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அரச பொறுப்பிலுள்ள பொது மக்களுடைய ஆஸ்பத்திரி காணி என்ன அந்த கோயில் காணி என்று கணக்கு கிடக்கு, அதை எல்லாத்தையும் விடுறதுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கணும். அவர் உடனே அதை உத்தரவிடணும், எல்லாத்தையும் விடு விட்டால் தான் நல்லது.
ம். நல்லது.
நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வாரது பிரியோசனம் அளிக்கும் இல்லையோ? ஆகையினாலே ஆசிரியர் சொன்னது போல் யாழ்ப்பாணத்துக்கு வரும் வருகை தரும் ஜனாதிபதியிடம் எடுத்து கூறுங்கள் என்று யாருக்கு சொல்லிக்கிறார் சொல்லி பார்ப்போம். அரச பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கும் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாழ் மாவட்டம் இளங்குமரனுக்கு, மற்றது எங்கண்ட மயூரன் சார், மற்றது எங்கண்ட டாக்டர் என்ன என்ன பேர்டாப்பா பவானந்த ராஜா சார், மற்றது எங்களுடைய கௌரவ அமைச்சர்.
ம். ம்.
அமைச்சரை விட இவை மூன்று பேரும் யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்குரியவர்கள் தானே.
ம்.
அப்ப அவர்கள் அமைச்சருக்கு சொன்ன அமைச்சர் அவர்கள் சொன்ன கேட்பார். அவையெல்லாம் தோழர்கள் நல்ல ஒற்றுமையானவர்கள் என்ன ஒன்று ஒருத்தர் கேட்டு எல்லாரும் சேர்ந்து ஆளுநர் ஐயாவும் இதை கேட்டு, ஆளுநர் ஐயா விட மாட்டார், அவர் கதைப்பார்.
ம். ம்.
அவர் உடனே அவருடைய கதைச்சு இதுக்கு ஒரு முடிவை எடுக்கும்படி வலம்புரி ஆசிரியர்கள் ஆசிரியர் மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்வதோடு ஞாபகப்படுத்துறார். அவர் தட்டி கொடுக்குறார், அவற்றை வேலை வழிகாட்டல்.
ம்.
வழிகாட்டு அந்த வழியில நாங்கள் செய்வதுதான் எங்கள் பொறுப்பு. ஆகனாலே அவருடைய வழியில் சென்று செய்தால் எங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பது மட்டும் எங்களுக்கு கண்ணோட தெரியுது என்ன இல்லையே?
தெரியுது.
ஆக நல்ல விஷயங்களை தான் சொல்றேன். எங்கள் பேர் கன பேருக்கு தெரியாது இந்த விஷயம் இப்படின்ட்டு.
ம்.
எனக்கு இன்னொரு வாதி கொண்டு மாதிரி கிடக்குது. எனக்கு தெரியல உண்மையா. யாழ்ப்பாணம் கீரிமலையில் உள்ள சடையம்மா மடம், ஆதிசிவன் ஆலயம் அமைந்த இடம், காங்கேந்துறை தல்சவன ஹோட்டல் அமைந்துள்ள சுப்பிரமணிய சந்திரமடத்து நிலம். அப்போ அந்த அந்த ஹோட்டல் ஏதோ கொடுக்குறோன்னு சொன்னது தானே என்ன உட்பட படையினர் ஆக்கிரமிப்புகளோ அந்த ஹோட்டல் உங்களுக்கு சாரி ஹோட்டல் இல்லை, ஜனாதிபதி மாளிகை அது தாரேன்னு சொன்னது இல்லை என்ற தோழர்.
ஆ. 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 ம். ம்.
நீங்கள் என்னத்துக்கு வேணும்னு சொல்லுங்க, அது தாரேன்ட்டு. அது இன்னும் கேட்டு கேட்கல, அதுவும் தெரியல எனக்கு.
ம்.
அதெல்லாம் தரேன்டாரு. அப்போ இப்படி கிடக்க கொடுத்துருவோமே. எனக்கு கொஞ்சம் வைத்தியசாலை குறித்தான காணியை யாழ் பொதுநல வைத்தியசாலை நிர்வாகத்திடம் கையளிப்பது. வைத்தியசாலை என்ற ஒன்றரை ஏக்கர் சும்மா ஒன்றரை ஏக்கர்னா பதினாறு மட்டுமே தின்னடா, இருபத்தி நாலு பரப்பு எவ்வளோ கட்டடம் கட்டி எவ்வளோ மக ஆஸ்பத்திரி.
ம். பரப்பு.
நாங்கள் ஆஸ்பத்திரி இடம் இல்லைன்னு யோசிச்சுட்டு இல்லையே.
ம். இப்படி பிரச்சனைகள் இருக்கு.
ம் அப்படி பிரச்சனைகள் இருக்குது. நாங்கள் நாங்கள் உடனே உடனடியாக இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கத்தான் வேணும். என்ன உரியவர்கள் இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து ஒரு நல்ல செய்வீர்கள் என வேண்டிக் கொண்டு நாங்கள் உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது முருகனும் சின்னாவும்.
சின்ன போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's Pvt லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.